ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏஸ் என்ன வேணும்னே மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் 2ல one of the important character பண்ண ஒரு ஆக்ட்ரஸ் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேவரட் தாரா பாப்பா, நம்ம நந்தினி அண்ட் கதிரோடைய டாட்டராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் அவங்க பேசுறது, அவங்களோட ஆக்டிங் எல்லாமே. ஸோ அவங்க வந்து சடனாக சேஞ்ச் ஆகிட்டாங்க அப்படின்ற விஷயம் சில நாட்களுக்கு முன்னாடியே நமக்கு வந்து தெரிய வந்துருச்சு. நேற்று எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை. ஒன்லி ஹீரோயின் ரீப்ளேஸ் ஆகுறாங்க அப்படின்ற விஷயம் ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அவங்க ஒரு 2 மந்த்ஸ் பேக்கே அப்டேட் கொடுத்துட்டாங்க, நான் வந்து 2ல எதிர்நீச்சல் 2ல இல்லைன்னு சொல்லி. அவங்கள தொடர்ந்து 2 பசங்க, குட்டி பசங்களை மட்டும் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. தாரா பாப்பா ரோலையுமே அண்ட் ஐஸ்வர்யா ரோல், இவங்க 2 பேர் தான் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருந்தாங்க. ஈவன் மற்ற டாட்டர் கேரக்டர்ஸ் ஆகட்டும், சன் கேரக்டர் எல்லாமே வந்து ரீப்ளேஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. பட் இவங்க ரீப்ளேஸ் ஆனது ரொம்பவே வருத்தமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே அது வந்து அவங்களா ஒரு போஸ்ட் போட்டு, என்னை வேண்டும் என்றே மாற்றி விட்டார்கள் எதிர்நீச்சல் 2வில், நான் மிகவும் அழுதேன், ஆனாலும் மனம் இறங்கவில்லை திருசெல்வம் அங்கிள் அப்படின்னு சொல்லி அழுகுற சிம்பிள் போட்டாங்க. அதை பார்த்ததுமே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. Because அவங்களே ரிப்ளேஸ் ஆகலை போல, அவங்கள வந்து வேணும்னே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் ஏன் எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயம்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியாமல் எதுவுமே சொல்ல முடியாது. பட் குட்டி பாப்பாவோடைய இந்த போஸ்ட் பார்த்ததுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. Because இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் சீரியலில் இவ்வளோ நாளாக நடித்தவங்க இப்போ சடனாக அதில் அவங்களே வந்து அவங்களுக்கே தெரியாமல் வேணும்னே வந்து இப்படி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும் யாராக இருந்தாலுமே. ஈவன் அவங்களுடைய நேம் கூட பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால தாரா எதிர்நீச்சல் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ தான் அவங்களுடைய நேமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவுமே நேற்று ஃபர்ஸ்ட் எபிசோட் அவங்க இல்லாமல் வந்து டெலிகாஸ்ட் ஆகும்போது அது இன்னுமே அவங்களுக்கு ஃபீல் ஆகிருக்கும். ஏன்னா குட்டி பாப்பா தான் இல்லையா, ஸோ அவங்களுக்கு என்ன தெரியும். அதனால வந்துட்டு அவங்க அதை ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு இன்ஸ்டாகிராம் பதிவாகவே போட்டிருக்காங்க. டீம் சைட்ல இருந்து அதுக்கு ஏதாவது அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எனிவேஸ் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறோம் தாரா பாப்பாவை எதிர்நீச்சல் சீரியலில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.